ommuruga போற்றி. திருப்புகழ் பாடல் முப்பத்தி ஒன்பது. கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல்கொண்டல் என்று பலகாலும். கண்டு உளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே. பண்டை வினைகொண்டு உழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கயப் பதங்கள் தந்து புகழோதும். பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வாராய். வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டுற நெருங்கி ஈண்டு வம்பினை யடைந்து சந்தியின் மிக மூழ்கி. வஞ்சியை முனைந்த கொங்கை மென்குர மடந்தை செங்கைவந் தழகுடன் கலந்த மணிமார்பா. திண்திறல் புனைந்த அண்டர் தங்கள் அபயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில்மீதே. சென்று அசுரர் அஞ்ச வென்று குன்றிடை மணம் புணர்ந்து செந்தில்நகர் வந்தமர்ந்த பெருமாளே. திருப்புகழ் பாடல் நாற்பது. இந்த திருப்புகழ் ஆலயம் திருச்செந்தூர். கமல மாதுடன் இந்திரையும் சரிசொல வொணாத மடந்தையர் சந்தன கபல சீதள கொங்கையில் அங்கையில் இருப்போதே. களவு நூல்தெரி வஞ்சனை அஞ்சன விழியின் மோகித கந்த சுகந்தரு கரிய ஓதியில் இந்து முகந்தனில் மருளாதே. அமல மாகிய சிந்தை அடைந்து அகல்தொலை விலாத அறம் பொருள் இன்பமும் அடைய ஓதி உணர்ந்து தணந்தபின் அருள்தானே. அறியுமாறு பெறும்படி அன்பினின் இனிய நாதச் சிலம்பு புலம்பிடும் அருண ஆடக கிங்கிணி தாங்கிய அடி தாராய். குமரி காளி பயங்கரி சங்கரி கௌரி நீலி பரம்பரை அம்பிகை குடிலை யோகினி சண்டினி குண்டலி யமதாயி. குறைவிலாள் உமை மந்திரி அந்தரி வெகுவித ஆகம சுந்தரி தந்தருள் குமர மூஷிகம் உந்திய ஐங்கர கணராயன். மம விநாயகன் நஞ்சுமிழ் கஞ்சுகி அணி கஜானன விம்பன் ஓர் அம்புலி மௌலியான் உறு சிந்தை உகந்தருள் இளையோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துறை பெருமாளே. திருப்புகழ் பாடல் நாற்பத்தி ஒன்று. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருச்செந்தூர். கரிக்கொம்பம் தனித்தங்கம் குடத்தின்பம் தனத்தின்கண் கறுப்பும்தண் சிவப்பும் செம்பொறி தோள்சேர். கனைக்கும் பண் டுளைக்கும் பங் களிக்கும் பண்பொலிக்கும் கண்கழுத்தும் சங்கொலிக்கும் பொன்குழை யாட. சரக்குஞ்சம் புடைக்கும் பொன்துகில் தந்தம் தரிக்கும் தண்சடத்துப் பண்பிளக்கும் செம்பல மாதர். சலித்தும் பின் சிரித்தும்கொண் டழைத்தும்.
சண்பசப்பும் பொன்தலத் துன்பம் தவிப்புண்டு இங் குழல்வேனோ. சுரர் சங்கம் துதித்து அந் தஞ்செழுத் தின்பம் கழித்து உன்பண் சுகத் துய்ந்து இன்பலர் சிந்த அங் கசுரரைத். துவைத்தும் பண் டடித்தும்சங் கொலித்தும் குன் றிடித்தும் பண் சுகித்தும் கண் களிப்பும் கொண்டிடும் வேலா. சிரப்பண்பும் கரப்பண்பும் கடப்பம் தொங்கலில் பண்பும் சிவப்பண்பும் தவப்பண்பும் தருவோனே. தினைத்தொந்தம் குறப்பெண் பண்சசிப்பெண் கொங்கையில் துஞ்சும் செழிக்கும் செந்திலில் தங்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் பல திருப்பங்களை காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.